1975ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியான அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் ரஜினிகாந்த். திரைத்துறையில் அறிமுகமாகி 50 ஆண்டுகளை நிறைவு செய்யும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வாழ்த்தி நடிகை மீனா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவில் ரஜினிகாந்தின் 171வது திரைப்படமாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாகியுள்ள coolie திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார் நடிகை மீனா. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஹலோ rajini sir, உங்க கலைப்பயணம் 50 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கிற இந்த நேரத்துல உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களுடைய சிம்பிளிசிட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் நான் உண்டு என்னோட வேலை உண்டுன்ட்டு நீங்க பாட்டுக்கு எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா வேலை செய்யற அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு மனிதரை இன்னொரு மனிதர் மரியாதை கொடுக்கணும். நம்ம யாரா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அது ஒரு குழந்தையா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாலிட்டியா இருக்கலாம், இல்ல ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ற அந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெடிடேஷன் அண்ட் யோகா. மெடிடேஷனை பத்தி நீங்க என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கிறீங்க. அதுல உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். என்ன அறியாம நான் என் லைஃப்ல நான் வந்து ஃபாலோ பண்றேன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஃபாலோ பண்றேன்னு எனக்கு தெரியல, but I'm trying my best. உங்களை வாழ்த்த எனக்கு வயசு இல்லை, but I wish only the best for you, best in health, peace, happiness and success, and all the best for Coolie. உங்களுக்கும் உங்களோட ஒர்க் பண்ண மற்ற artist and the technicians, crew எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.